Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா Tamil heart's TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ SBO new password எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ யூடியூப்பில் வந்து எப்படி எஸ்பிஓவில் நியூ பாஸ்வேர்டு வந்து அப்டேட் பண்ணுறதுன்னு கொடுத்துருந்தேன். அது என்ன ஆச்சுன்னா, யூடியூப்பில் இருந்து எனக்கு வந்து என்னோடய மெயிலுக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு நான் போய் உள்ளே செக் பண்ணால், நீங்கள் கொடுத்துருக்க கண்டென்ட் வந்து பர்சனல் கண்டென்ட்டாக இருக்குது, அதாவது பாஸ்வேர்டு சம்மந்தப்பட்டதாக இருக்குது, அது வந்து யூடியூப்பில் நீங்கள் அப்லோடு பண்ணுறது வந்து உங்களுக்கு சேஃப் கிடையாது. அதனால இந்த பிளாட்ஃபார்மில் வந்து இது வந்து சோசியல் மீடியா, உங்களோட ஐடி எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் இந்த கண்டென்ட்டை நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணுறோம், இந்த வீடியோவை நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு. அந்த மெயில் வந்ததுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி படிச்சுக்கிட்டு இருந்தேன். படித்ததுக்கப்புறம் யூடியூப்பில் போயிட்டு சரி நம்ம அப்லோட் பண்ண வீடியோ என்னாச்சுன்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்ததுக்கப்புறம் என்னோடய வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, யூடியூப்பில் ரிமூவ் பண்ணிட்டாங்க. நான் வந்து நல்லா தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது தெளிவாக தெரியாத மாதிரி அந்த இதெல்லாம் ப்ரல் பண்ணி தான் நான் போட்டிருந்தேன். அப்பயும் வந்து யூடியூப்பில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, இப்படி பண்ணிட்டாங்க. சாரி. நான் புதுசாக எப்படி நான் வந்து SBO password change பண்ணுறது, நியூ பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறதுன்னு இப்போ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம டெலிகிராமில் உள்ளே போயிட்டு லாகின் பண்ணுவோம். லாகின் பண்ணதுக்கப்புறம் இங்கே பர்கட் பாஸ்வேர்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணி உங்கள் இமெயில் என்ன இமெயிலோ, அதாவது எஸ்பிஓவில் என்ன இமெயில் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த இமெயில் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா மேலே இமெயிலில் மெசேஜ் வரும். இமெயிலில் இல்லாட்டினா இமெயிலில் ஸ்பேம்னு ஒன்று இருக்கும். அந்த செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்பேம்னு ஒன்று இருக்கும். நான் போயிட்டு செக் பண்ணுறேன். எனக்கு மேலே மெயில் நோட்டிஃபிகேஷன் வரல. நான் போயிட்டு இமெயிலே செக் பண்ணுறேன், ஏதாவது மெயில் வந்திருக்கா அப்படின்னு. மெயில் வந்திருக்கு. இப்போ எந்த மெயில் ரீசனாக வந்திருக்குன்னா இந்த மெயில் ரீசனாக வந்திருக்கு. 6:44 இல்லை கீழே இருக்குது 6:49, இந்த மெயில் தான். இதை டச் பண்ணி கிளிக் பண்ணிங்களா ரீசெட் பாஸ்வேர்டு அப்படின்னு வந்திருக்கு. நியூ பாஸ்வேர்டு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அட்டும் கொடுக்கலாம், ஆஸும் கொடுக்கலாம். அதாவது உங்களோட நேமும் இல்லாட்டினா உங்களுக்கு பிடிச்ச லெட்டர் டைப் பண்ணுறதுக்கு முன்னாடியோ அட் ஆஸ் கொடுக்கலாம், இல்லாட்டினா நடுவில் கூட அட் ஆஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்பர்ஸ் கொடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு அட்டு கொடுத்துட்டு எனக்கு பிடிச்ச நேம் நான் என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு நம்பர் கொடுக்குறேன். நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டேன். Login successfully your password is login சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. நான் திரும்பி இப்போ என்னோடய ஐடி என்ட்ரு பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுறேன். எப்போவுமே நம்ம ஏதாவது பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணணுமா, அதாவது நியூ பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து பிக் லெட்டரில் தான் இருக்கணும். அப்புறம் தான் ஸ்ட்ராங் பாஸ்வேர்டாக கன்வே ஆகும். பாருங்கள், இப்போ லாகின் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. சிம்பிள் ஸ்டெப்பு தாங்க. என்ன பண்ணணுன்னா நம்ம SBO போர்ட்டலுக்குள்ளே உள்ளே போயிட்டு அதை லாகின் பண்ணிவிட்டு ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்களா உள்ளே போனதும் இமெயில் கேட்கும். அந்த இமெயில் நீங்கள் SBOவில் என்ன இமெயில் கொடுத்துருக்கீங்களோ அதை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்களா உங்களுக்கு இமெயிலில் நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனில் போயிட்டிங்களா அதில் லிங்க் ஒன்று இருக்கும். அதை டச் ரீசெட் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு லிங்க் வந்து SBOவில் இருந்து வந்திருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்களா உள்ளே போனதும் ரீசெட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். உங்களுக்கு பிடிச்ச நேமும் உங்களுக்கு என்ன லெட்டர் பிடிக்குமோ அதை என்டர் பண்ணிவிட்டு, அதாவது முன்னாடியோ அட்டாஸ் ஏதாவது கொடுத்துக்கலாம், நடுவில் கூட அட்டாஸ் ஏதாவது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ஏதாவது ஒன்று என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்களா பாஸ்வேர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அப்புறம் திரும்பி லாகின் பண்ணிட்டிங்களா, லாகின் பண்ணி சேவ் கொடுத்துருந்தீங்களா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். இல்லாட்டினா அந்த பாஸ்வேர்டு என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னு ஞாபகம் வச்சுருந்தீங்களா ஐடி போட்டு கீழே பாஸ்வேர்டு போட்டு சப்மிட் கொடுத்தீங்களா சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அவ்வளோதாங்க, சிம்பிள் ஸ்டெப்பு தான்.